அருள்வாக்கு பைபிள் அப்ளிகேஷன் இருக்கு, அதுதான் நம்ம உபயோகிக்கிறோம். அது நம்ம இப்படி இந்த தொய்வு அடையாம இருக்கிறதுக்கு, திருவிவிலியங்களை படிக்கிறதுக்கும் ஆன்மீக முயற்சியில நம்மளை முற்படுத்துறதுக்கும் ஒரு அடித்தளமா அமைகிறது அன்பியம். அன்பிய கூட்டம், அன்பியத்துல சோறு, காஃபி, ஸ்நாக்ஸ், சமோசா எல்லாம் ஓகே. இதையும் தவிர்த்து நம்ம என்ன அங்க பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை வார்த்தைகள். அட்லீஸ்ட் நம்மளுக்கு இதுதான் புதிய ஏற்பாடு, இது பழைய ஏற்பாடு, இந்த வார்த்தைகள் நம்ம வந்து உள்வாங்கிக்கணும் அப்படின்னு பைபிள் இதுதான் ஒரு கட்டமைப்பு. முதல்ல ஆவியானவர் பாட்டு ஒரு கட்டமைப்பாக நமக்கு அமைக்கக்கூடியது நம்மளோட அன்பியங்கள். நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய புள்ளியாக அமைகிறது நம்ம சிற்றாலயமான அன்பியங்கள். அடுத்து சொன்னாங்க, ஃபாதர் வரும்போது காஃபி, அடுத்த வீட்டுக்கு போனால் டீ, கஷாயெல்லாம் போட்டு தராங்கன்னு. நான் அந்த ஒரு பாயிண்ட்டை திருச்சி பேச விரும்புகிறேன். நம்ம வள்ளுவரே சொல்லியிருக்காரு, செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈய வேண்டும். எத்தனை அன்பியத்துக்கு நம்ம அவர் போனாலும் அவரும் மனுஷன் தானேயா, அவருக்கும் பசிக்குமா இல்லையா? நம்மளோட தமிழர்கள் பண்பாடே விருந்தோம்பல் தானே. நமக்கு என்ன அவரை பார்க்கவா செய்கிறோம்? ஓகே, அவரை ஸ்கேன் பண்ணிட்டு அவரை சமோசா சாப்பிட்டாரு, பஜ்ஜி சாப்பிட்டாரு, நமக்கு தெரியவாயா போகுது? விருந்தோம்பல், தமிழர்களின் விருந்தோம்பலான உபசரிப்புனால அவர் மீது இருக்க மிகுந்த பற்றுதல்னால சமோசா சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்கன்னு சொல்றோம். எப்படி? அந்த அன்பிய கூட்டம் நடத்துறதுனால தான். இல்லைன்னா ஃபாதர் என்ன நமக்கு பைபிள் கேலண்டர் போடுற மாதிரியும் இந்த வாரத்துல கூட்டம் நடத்துற மாதிரி இவங்க உங்க வீட்டுக்கு போவோம்னு யோசிக்கிறாரா? கிடையாது. அது எப்படி வருது? நம்மளுடைய அன்பிய கூட்டங்கள்னால தான். அன்பியை நடத்தும் போது துணை பங்கு தந்தையோ நம்ம பங்கு தந்தையோ வரும்போது நம்ம அன்பின் உபசரிப்பு அவருக்கு நம்ம பரிமாறும். அதுக்கு ஒரு இடமாக அமைகிறது தான் நம்மளோட அன்பியங்கள்.
அப்போ சமோசா சாப்பிட்றாரா வடை சாப்பிட்றாரா தான் கணக்கு எடுக்கிறீங்க.
நம்ம தமிழர்களோட பண்பு விருந்தோம்பல் ஃபாதர். நீங்க பிரியாணியே சாப்பிட்டு வந்தாலும் திருப்பி இன்னொரு பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு போங்கன்னு சொல்றது எங்களுடைய பண்பாடு.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். தொடருங்க தொடருங்க.
அடுத்து மூணாவதா பாயிண்ட் வந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, தனிப்பட்ட உறவுகள். தனிப்பட்ட உறவுகள் போது இந்த காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள், இப்போ அதையும் தாண்டி நம்மளுடைய 30-40 வயசு இருக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாரும் பெரும்பாலாம அனுபவிக்கிறது என்னன்னா ஸ்ட்ரெஸ், ஃப்ரஸ்ட்ரேட்டட், டிப்ரெஷன். நம்ம கிட்ட நம்ம பேசுறது யாரும் கேட்க மாட்டாங்களா? நம்ம யாரும் பக்கத்தில் உட்கார மாட்டாங்களா? ஒரு குழுக்களாக நம்மளுடைய தாட்ஸ் நம்ம வந்து பகிர்ந்துக்க மாட்டோமா? அப்படி இருக்க இந்த காலகட்டத்தில் அன்பியும் வாரத்துக்கு ஒரு முறை யாரோப்பா சமோசாவோ டீயோ என்னமோ பேசிட்டு போட்டோம். நம்ம 4 பேரை பார்க்குறோம். நான்லாம் கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்களா தான் நான் பார்ப்பேன். அனுஷாக்கா வராங்களா, அந்த அக்கா ஜெனியக்கா வராங்களா, ஓகே நம்ம அட்லீஸ்ட் நம்ம பேசுவோம், ஃபன் பண்ணுவோம். அப்போ அந்த இடத்துல இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன் போக்குறது நம்மளோட அன்பியமாக தான் இருக்குன்னு இந்த ஒரு பாயிண்ட்ல நான் தெளிவாக சொல்கிறேன். யாருமே எனக்கு இல்லையா, நான் எதை பேசினாலும் அவங்க கேட்க மாட்டாங்களான்னும் போது எனக்கு ஒரு புதிய உறவை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக என்னோட அன்பியங்கள் கூட்டமும் அன்பிய குடும்பங்களும் இருக்குன்னு இந்த இடத்துல நான் சொல்கிறேன். கடைசியாக சொல்ல வர பாயிண்ட்டு, தலைமைத்துவ வளர்ச்சி. தலைமைத்துவ வளர்ச்சினா நம்மளுடைய பங்குலே பார்த்தீங்கன்னா பேரவை இருக்கு. பேரவையில தலைவர், துணைத் தலைவர், நிறைய பங்கு பொசிஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கு. அதே மாதிரி அன்பியத்திலும் அந்த பொறுப்புகள் கொடுக்கும் போது அந்த பொறுப்புகளை நான் எப்படி செய்யணும், அந்த பொறுப்புகளோட பாயிண்ட்ஸ் என்ன, என்ன நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எனக்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் டெவலப் பண்ணும் போது நான் வெளியில சில இடத்துக்கு போகும்போது அந்த தனித்துவமான அந்த வளர்ச்சிகள் எனக்கு ஏற்படும். வேலை வாய்ப்புகள், இப்போ அந்த வின்சென்ட் இப்போ நம்ம பங்குல பார்த்தா 2 பக்த சபைகள். என்னென்ன பக்த சபைகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சபைகள்? வின்சென்ட் பக்த சபைகள், மரியாயின் சேனை. இதை தவிர்த்து மீதி பங்குல ஏகப்பட்ட சபைகள் இருக்கு. இந்த அன்பியங்கள் நம்ம தொய்வு இல்லாமல் நம்ம அன்பிய கூட்டங்கள் நடத்தணும்னா 2 இல்லை நிறைய பக்த சபைகள் கொண்டு வந்து சமூக ஈடுபாடும் கல்விக்கான ஈடுபாடும் இந்த காலகட்டத்தில் மது, போதை இதுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் விழிப்புணர்வு கொண்டு வரக்கூடிய ஒரு விழிப்புணர்வு புரட்சியை நம்ம அன்பியங்கள் மூலமாகவும் நமக்கு சமுதாய புரட்சி கொண்டு வர்றது நம்மளோட அன்பியங்கள். வெறும் இந்த இப்போ நாளைக்கே வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணலாம், விழிப்புணர்வு ப்ரோக்ராம் பண்ணலாம், வரனா வருவோமா? முடியாது. அதுக்கு ஒரு தொலைத்தொடர்பாக நம்மளோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மீடியா சேனல் இருக்கக்கூடியது என்னது? நம்மளோட அன்பியம். அந்த அன்பியத்தின் மூலமா சமுதாயத்திற்கான விழிப்புணர்வோ சமுதாயத்தில் ஈடுபடக்கூடிய எல்லா காரியங்களும் அமைக்கக்கூடியது நம்மளோட அன்பியங்கள். வெறும் தேவாலய காரியங்களில் மட்டும் ஈடுபடாம எல்லாரோட காரியங்கள் ஈடுபடக்கூடியது நம்மளோட அன்பியம். இந்த 5 முக்கிய புள்ளிகளை வைத்து எனக்கும் இங்க இருக்க என் பேச வந்திருக்க என்ன 3 பேருக்கும் அன்பியம் தேவை, தேவை.